ஐந்து ஆறு மாதங்களுக்கு முன்னாடி நான் அமெரிக்காவுக்கு ஒரு உரைக்காக சென்றிருக்கிறேன். அது பேசி முடித்துவிட்டு கீழே வரும்போது நிறைய அங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் நிறைய பேர் நின்று கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் பிற மாநிலத்தவர்களும் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. எல்லாருக்கும் நம்ம புதுசாக ஒரு வெளிநாட்டில் போய் பேசும்போது தமிழ் முகங்களை பார்த்தோன்னே முதல்ல கேட்குற விஷயம் என்ன, எந்த ஊர் சார், நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, நீங்கள் எந்த ஊர், நீங்கள் எந்த ஊருன்னு கேட்போம். அது இயல்பான விஷயம். அதே மாதிரி முதல்ல ஒரு ரெண்டு மூணு வடக்கத்திய மாநிலத்தை சார்ந்தவங்களும் நாலஞ்சு பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. எல்லார்ட்டையும் கேட்கும்போது அந்த வட மாநிலத்தவர்கள்ட்ட கேட்டால் அவங்க யார்கிட்ட கேட்டாலும் ஒருத்தர் வந்து நான் பாம்பேலேருந்து வந்திருக்கேன், நான் டெல்லியிலேருந்து வந்திருக்கேன். அதிகம் சொன்னது பாம்பே, டெல்லி. ஒன்று ரெண்டு பேர் வந்து பெங்களூர் சொல்லிட்டாங்க, ஒருத்தரோ ரெண்டு பேரோ. மீதி இருக்கிற பல பேர் தமிழ் மக்கள் எல்லாத்தையும் கேட்குறேன். யாரும் வந்து எல்லாரும் அங்கே இருக்கிற இருபது பேரில் ஒருத்தரோ ஒருத்தர் நினைக்கிறேன், ஒருத்தர் மட்டும் சென்னை அப்படின்னாரு. மீதி அத்தனை பேரை கேட்டாலும் நானா சிலுக்குவார்பட்டிங்க, நான் அந்த வத்திராயிருப்பு பக்கத்தில் உங்களுக்கு ஊர் தெரியாது பேர், புதுப்பட்டின்னு ஒரு அந்த ஊர்லேருந்து வந்திருக்கேன் அப்படிங்கிறார். ஒருத்தர் நான் சொல்றாரு, நான் வந்து வெள்ளூர், ஆனால் நீங்கள் நினைக்கிற வேலூரில் அது பரமத்தி வெள்ளூர்னு நாமக்கல் பக்கத்தில். அப்படி ஒரு ஒருத்தரும் சொல்லக்கூடிய ஊர்கள் எல்லாம் கிராமத்திலிருந்து வந்த இளைஞர்கள் அத்தனை பேரும் சிலிக்கன் வேலி நடந்த இடம் வந்து சிலிக்கன் வேலியில் நடந்த கூட்டம், அவ்வளோ பேர் நின்று கொண்டிருந்தாங்க. சார் கேட்டாங்க இல்லையா, இந்த சமூக நீதி இந்த தமிழகத்தில் இருக்கு, ஏன் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது, ஏன்னா அதுதான் அடையாளம். இவர்கள் எல்லோரும் கிராமத்திலிருந்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியில அந்த சிலிக்கன் வேலியில வந்து பணியாற்றி கொண்டு கூகுள்லையும் ஆப்பிள்லையும் வேலை செய்யக்கூடிய பட்டதாரிகளாக வந்திருக்காங்கன்னா, தொடர்ச்சியாக கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இங்கே அத்தனை மக்களுக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து இந்த மாநிலத்தில் நடந்த விஷயங்கள் தான் அத்தனை கிராமத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்று காலையில் அருஞ்சொல் என்று சமசுடைய ஒரு இணைய வழி புத்தகத்தில் நான் ஒரு கட்டுரை படித்தேன். சோழர்கள் இன்று என்று அவர் எழுதிய புத்தகத்தில், அந்த புத்தகத்தில் ஒரு சாப்டரை எடுத்து அவர் வந்து எழுதியிருக்கார். இங்கே ஒரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு மிக மிக ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு மிக மிக எல்லோருக்கும் அடையாளமாக இருக்கக்கூடிய அசோக் வர்தன் செட்டிகிட்ட எடுத்த ஒரு பேட்டியை அவர் எடுத்து இன்னைக்கு காலையில் போட்டிருந்தார். ஏன் தமிழ்நாட்டினுடைய நிர்வாக ஆளுமைகளில் என்னென்ன விஷயங்கள் வந்து சோழர் காலத்தில் உள்ள நிர்வாக திறமையும் ஒத்து ரெண்டையும் எடுத்து எழுதிய நூல். அந்த நூலிலும் அவர் எழுதுறார், ஏன் வந்து பீகார்லேயும் தான் மகத பேரரசு இருந்தது, குப்த பேரரசு இருந்துச்சு, தமிழ்நாட்டில் சோழ பேரரசு மாதிரி இருந்தாலும் தமிழகத்தின் வளர்ச்சி இவ்வளவு தூரம் வெட்டி இருக்குன்னா என்ன காரணம் அப்படிங்கிறத அவர் விவாதித்து எழுதும்போது சொல்றாரு, தொடர்ச்சியாக கடந்த நூறு ஆண்டுகளாக இங்கே வந்து ஒரு நகரமயமாக்கலுக்கும் மக்களை மேம்படுத்துவதும், குறிப்பாக விளிம்பு நிலை மக்களுக்கு கல்வியும் அடிப்படை வசதிகளும் கொண்டு செல்ல வேண்டும் என்று தொடர்ந்து இந்த ஊரில் நடந்த இயக்கங்கள் தான் தமிழகத்தை மிகப்பெரிய அளவில் உயர்த்தி கொண்டே இருக்கிறது அப்படின்னு அந்த கட்டுரையை வாசித்த போது தெரிந்தது. அவர் சொன்ன அதே விஷயம்தான், சமூக அநீதி, அந்த சமூக அநீதியை இன்றைக்கு வென்று கொண்டிருக்கின்ற சமூக நீதி.
அது எவ்வளவு விஷயம் என்பதை படித்தால் தான் தெரியும், வாசித்தால் தான் தெரியும். தொடர்ந்து இந்த புத்தகங்களை வாசிக்கும் போது மட்டும்தான் நமக்கே அப்படி ஒரு பிரமிப்பை கொடுக்கிறது. அவர் எழுதுறாரு, அமெரிக்கா இங்கிலாந்தெல்லாம் உயர்ந்த போது லத்தீன் ஸ்பானிஷ் நாடுகள் கொஞ்சம் பின்னடைவில் இருப்பதற்கு ரெண்டுக்கும் காரணம் என்னன்னு பார்த்தா அவர்கள் பின்னணியில் இருக்கக்கூடிய கலாச்சாரமும் அவர்களை ஆண்ட அரசுகளும் தான் காரணம். அதை வைத்துக்கொண்டே தமிழகத்தை பாருங்க, தமிழகத்தினுடைய மாநிலங்கள்ல எது மேல இருக்கு எது கீழே இருக்கு, எதனால அப்படின்னு பார்க்கும்போது அந்த பின்னணியில் இருக்கக்கூடிய காரணங்களை விவரித்து அந்த நூலில் எழுதுகிறார். நண்பர்களே, இப்படியான புத்தக கண்காட்சிகள் மட்டும்தான், இப்படியான புத்தகங்களின் மூலமாக வாசித்தால் அல்ல நோயும் அறியாமல் இருக்கிறார்கள். அவர்களை வழிகாட்ட வேண்டிய கட்டாயத்தில் நம் தலைமுறை மிக மிக முக்கியமான ஒரு பொறுப்பை எடுத்து முன்னெடுப்பை எடுத்து நகர்த்த வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம்.